ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான தக்காளி இனிப்பு பச்சடி எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? அதுக்கு ஆறு தக்காளியை நல்லா சுடு தண்ணியில் வேக வச்சு தோலை எல்லாத்தையும் பீல் பண்ணி லைட்டாக அதை மசிச்சு விட்டுக்கிறோம். என்னோடய சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் நெய் கொஞ்சம் விட்டுட்டு ரெண்டு ஏலக்காய் ஒரு கிராம்பு போட்டுட்டு ஒரு அஞ்சு முந்திரியை போட்டுட்டு நல்லா வறுத்த உடனே நம்ம மசிச்சு வச்ச தக்காளியும் அதில் ஆட் பண்ணிக்கிறோம். இன்னும் தக்காளியை நல்லா வேக விட்டுறோம். நெய் பிரிஞ்சு வர அளவுக்கு தக்காளியை வந்து நல்லா வேக வைக்கிறோம். உப்பு தேவையான அளவை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னு என்னோடய சேனல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்த உடனே சுகர் ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு சுண்டி வந்தோடனே நம்மளுடைய இனிப்பு தக்காளி பச்சடி ரெடி. இது பிரியாணிக்கு தால்ச்சோறுக்கெல்லாம் சைடிஷ்ஷாக சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மஸ்ட் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்து சீனி தவை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் கீ விட்டுட்டு ஒரு கிராம்பு ஒரு ஏலக்காய் போட்டு முந்திரியும் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணியை ஆட் பண்ணுறோம். இந்த தண்ணி நல்லா கொதித்து வந்தோடனே ஒரு ஆறு ஏழு டீஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். அது நல்லா கொதித்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டூ டீஸ்பூன் கேர்டை ஊற்றிட்டா நம்மளுடைய சீனி துவை ரெடிங்க. இது ஈஸியான ரெசிபி. இந்த சீனி துவையை எதில் ஊற்றி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். இது கீ ரைஸுங்க. ghee rice முஸ்லீம்களில் தால்ச்சோறுன்னு சொல்லுவாங்க. இந்த தால்ச்சோறை நல்லா பனை பனைன்னு பனைஞ்சிக்கிறோம். நல்லா மசிச்சு விட்டுட்டு அதில் வந்து ரெண்டு பேரிச்சம்பழத்தை போட்டுட்டு அதையும் நல்லா மசிக்கிறோம். ஒரு ஒரு பொருளாக ஆட் பண்ணுறப்ப தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு வாழைப்பழத்தை போட்டு அதையும் நல்லா பசைஞ்சிக்கிறோம். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம தக்காளி இனிப்பு பச்சடி செஞ்சு வச்சதை அதில் கொஞ்சம் போட்டுட்டு அதையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறோம். அப்புறம் ஹாஃப் லெமனை ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் அதில் ஊற்றிட்டு புழிஞ்சு ஊற்றிட்டு அதையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடுறோம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச சீனி துவையை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அதில் ஊற்றிட்டு நல்லா பிணைஞ்சு விட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஆஹா, உண்மையாக சொல்கிற வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்க்காதவங்க மறக்காமல் ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். யார் யாருக்கெல்லாம் இந்த சீனி தவை பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ரெசிபீஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.